ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள சண்டிகை ஸ்லோகம். இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும், உமையவள் திருவருள் சேரும். ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவளவளே காப்பவளவளே அழிப்பவளவளே சக்தி. அபயமென்றவளை சரண் புகுந்தாளே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்தருள் அம்பிகை பைரவி. சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி, திருவருள் தருவாய் தேவி. ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தாள் போதும். வருகிற யோகம் வளர்பிறையாகும் அருள்மலை பொழிவாள் நாளும். நீல நிறத்தோடு ஞாலம் அளந்தவள் காளி எனத் திரிசூலம் எடுத்தவள் பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன் மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா.